பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது. ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான்.
9632. செத்த பயல மூஞ்சி மோரை மாதிரி மூஞ்சி மோரை. இந்த குரங்கு எங்களை கையை வைக்கி? ஏழை இப்படி அலைறிய செத்த பயலுள்ளா. சாதனா சாதனா. ஐயோ, இந்த மாமாவுக்கு ஒரு கிளுகிளுப்பு கிளுகிளுப்பு.
என்கிட்ட விளையாடாதீங்க, நான் டென்ஷன் ஆனேன்னு வச்சுக்கோ. சொல்ல முடியாதுயா, ஏந்திருப்ப.
அசிங்கமா படம் போடுறான்னு பார்த்துருங்க. எல்லா எடிட்டிங்லேயும் கொண்டு உட்கார வச்சு, இல்லை இல்லை, இது ஒரு சமூக வலைத்தளம்னால செத்த பயலுள்ளா. இந்த சமூக வலைத்தளத்தில் இப்படிலாம் படம் போடுறீங்களா, உங்களுக்கு வெக்கம் இல்லை? ஏன் வெக்கம் கட்டணுங்களா? இந்த பேப்பர் ஐடி புதுசு புதுசாக வந்துக்கிட்டு என்ன எடிட்டிங் பண்ணுறானுவோ. அசிங்கமாக படத்தை வச்சுக்கிட்டு அதில் கொண்டு அவன் மூஞ்ச வச்சுக்கிட்டு, மூஞ்ச கொண்டு அதில் வச்சுக்கிட்டு இதில் வச்சுட்டு உங்கள் மூஞ்ச வைங்களம்ல, பேரை போட உங்கள் மூஞ்ச வைங்களேன். இல்லைன்னா இந்த வீணா போனோம் பேசுகிறோம் அவங்கள கொண்டு அவன் மூஞ்சில வைங்களேன். எங்கள் மூஞ்ச கொண்டு ஏன்னா இப்படி அசிங்கமாக வைக்கிய நாரப்பயில? அது எத்தனை பிள்ளைகள் பார்க்கும். ஏ லூசு பயலுலா. என்னது தலைவரே, மார்கழி மாதம் தெரு நாய் மாதிரி அலையாதீங்களா? யாரில் தெரு நாயி? ஏ செத்த பயல, யாரில் தெரு நாயி? ஏன்னா இப்படி இப்படி அசிங்க கமாண்டு போடுறிய செத்த தெருநாய் மாதிரி அலையணும் பார்த்தீ நீ? நான் ஓலோன்னு அலையணும் தெருநாய் மாதிரி. அட பண்ணி பயலுலா, நீங்கள் தான் தெருநாய் மாதிரி, நீங்கள் தான் கொண்டு காம பிசாசு மாதிரி எடிட் பண்ணி வச்சு கிடைக்கும். என்ன பாருங்க, அவன் என்ன போடுங்க பாருங்க. தலைவரே நீங்கள் கவலைப்படாதீங்க, அசிங்கமாக எடிட் பண்ணுறது எல்லாருக்கும் உங்கள் கம்பியை தூக்கி காமிங்க. கம்பியை தூக்கி உன் வாயில் காமிக்கிட்ட வாயில். ஏ பண்ணி பண்ணி பயல பண்ணி பயல, ஏன் இப்படி அசிங்க அசிங்கமாக எடிட் போகிறோன்னு கேட்டிருக்க. கம்பியை காமிக்கணுமா? கம்பியை தூக்கி உனக்கு கம்பியை காமிக்கணும். ஏன் ஒரு உலக்கையை தூக்கி காமிக்கிட்ட உனக்கு நான் உலக்கையை தூக்கி உன் வாயில குச்சி கூட குத்தியாமா வெறும் பயிலுள்ளா. எப்போ பார்த்தாலும் ஒன்னாடுக்குன்னு போட்டுக்கிட்டு வாங்கிட்டு செத்த பயிலுள்ளா. ஏன்னா சாவடியை இப்படி பேய் வாந்தி இப்போ கொஞ்சம் ரொம்ப அதிகமாக எடுக்க ஆரம்பிச்சிட்டு உங்களுக்கு. அம்மா முன்னாடி கொஞ்சம் குறையா இருந்துச்சு. இந்த டிக்டாக் மாதிரியே இப்போ அதிகமாக பேய் எடுக்க ஆரம்பிச்சிட்டு. பேயில போவாங்களாம், போயம்ல பேயில பயிலுள்ளா. இப்படி முதலமைச்சர் சில கட்சிகளை ஏசுற மாதிரி எடிட் பண்ணி போடாதீங்களே. நான் என் பாட்டு இருக்கேன். எவன் நாட்டு கட்சியில் நல்ல வெறி பிடிச்சவன் வந்து இனி எங்கள் கட்சிக்காரன் ஏசுறியான்னு சொல்லி கட்டையை தூக்கி என் கட்டையை தூக்கி என்ன மண்டையை உடைக்க வைப்பான் பாரு.
கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் உலகம் உருண்டது உலகமே.
அருத பையில இல்லை ஒரு பாட்டு மருந்து தான் வேந்துட்டான எனக்கு வாயில ஊற்றிக்கல. பேயில போவான், எரிச்சலாக இருக்குது, பேயில போவான். வந்துக்கிட்டு ஒன்னாடுக்குன்னு பேசுகிறேன். இதில் வேறு இந்த பேப்பர் அவ்வளோ அவன் பேசுறது எனக்கு டேக் பண்ணி அனுப்பிவிட்றானு எனக்கு. செத்தப்பெல்லாம் அவன் மூஞ்ச பார்க்கவே பிடிக்கல. நான் அவனை பிளாக் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு அனுப்பி அனுப்பி விட்றானு. அது என்னது அவனை நான் பாலோசி கொடுக்கல பார்த்துருங்க. பேர போவான், பேசுகிற பார்த்தாலும் எரிச்சலா இருக்குது. பேயில போவான். சீ.
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே.
திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அண்ணாச்சே, நான் ஏதோ தவறாக பேசுகிற மாதிரி பேப்பர் அடி சித்தரிச்சு போட்டு பார்த்துருங்க, எடிட் பண்ணி போட்டிருக்கு. நான் யாரையும் தவறாக பேச மாட்டேன், எந்த தலையும் தவறாக பேச மாட்டேன். நான் பேசுகிறது இந்த இப்போ பேப்பர் அடி இந்த மாதிரி காமெடியாக என்ன ஏசுறது தான் பேசணும் தவிர யாரையும் பேச மாட்டேன்.
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரம்.
இந்த ஐடிக்காரனை பாருங்கள். இந்த ஐடிக்காரன் வந்து தமிழ்நாட்டுக்காரங்களை ரொம்ப கொச்சப்படுத்தி பேசுகிறான். அதே மாதிரி ஒரு சமுதாயத்தையும் ரொம்ப அசிங்கமாக பேசுகிறான் பார்த்துருங்க. இந்த ஐடிக்காரனை பாருங்கள், நார பயல உன் ஐடியில் போய் உனக்கு கிழிச்சி எடுத்துருவோம். நார பயல, நார பயல உன் ஐடியில் போய் உனக்கு கிழிச்சி எடுத்துருவோம். நார பயல.
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே.
இல்லை பேப்பர் ஐடியிலா பெரிய பெரிய தலைவர்லாம் நான் இப்படி ஏசுகிற மாதிரி எடிட் பண்ணி போடாங்களே, நீங்களும் உள்ளே போயிருவீங்களே. செத்த பயிர்விழா பண்ணி பயிர்விழா இப்படி போட்டு போட்டு இந்நேரம் எனக்கு ஒரே ஃபோன் வந்து கிடக்கு. நான் இல்லை இல்லைன்னு சொல்லி நான் மூச்சு வாங்கி கொடுக்க வேண்டியது எனக்கு. நாரப்ப வாயை பார்த்தா ஒரு மாதிரியாக வருது. என் வாயை பார்த்தா உனக்கு மாதிரியாக வருது வரும். என் வாயை பார்த்தா உனக்கு மாதிரியாக வரும். பேயில போகும், கீழே போகும், அதில் போகும், எல்லாம் போகும். செத்த பையில போயம்ல போயம்ல செத்த பையில. என் வாயை பார்த்தோன்னா அவனுக்கு ஒரு மாறி மாதிரியாக வருதான். வந்தாச்சுன்னா வா இப்படி கட்டையதுக்கு ஒரு அடி அடிக்க எல்லாம் போயிடும். நாரப்பயில போங்களேன், மாயா வருது அது வருன்ட்டு இது சோழியா பேயில போகணும்ல. என்னது உங்கள் வாயில அதை வைக்கணுமா? ஏன் உன் வாயில வையேன், உன் வாயில வைக்கல. பண்ணி பயிலுலா பண்ணி பயிலுலா அசிங்க அசிங்கமாக கமெண்ட் போட்டுருக்காங்க. அசிங்க அசிங்கமாக கமெண்ட் போட்டுட்டு ஒரு வீடியோ ஒரு ஸ்டேட்டஸ் ஒரு அது இது ஒன்றும் போட முடியல. போகிற மாதிரி உடனே எடிட்டிங் அது இதுன்னு போட்டுருக்கானுவோ செத்த பயிலுவோ. சி இதே சோழியா அலையிறானு. இல்லை கிறுக்கு பையில, ஏன் மெண்டல நீ, மெண்டல நீ, மெண்டல் பையில என்ன போட்டுருக்க பாருங்க. ஐட்டம் தொழில் பண்ணுறதுக்கு கோவப்படக்கூடாது, தூக்கி காட்டுங்க.
18 வயது இளமுத்து மனது ஏங்குது பாய் போட.
தூக்கி உன் வாயில கட்டல, உன் வாயில செத்த பயல, எரும மாட்டு பயல, பன்னி பயல, இல்லை பேயில போவான். உனக்கு பேதி வாந்தி எடுக்கு தொழில் செத்த பயல. எவ்வளோ ஐடி தொழில் பண்ணுறான்? ஐடி தொழிலுக்கு இப்போ ஆள் பத்த மட்டுக்கு நீ வாரியால எனக்கு என் கூட வா, வாழ வா உடம்புடிக்கு வாழ. பேதியில் போவான்ல, பேதி வாந்தியும் கொல்லையும் கொஞ்சம் எடுக்கட்டும்ல. செத்த பயலாம் அசிங்க அசிங்கமாக கமலம், அசிங்க அசிங்கமாக அறுத்து கிழிச்சு போடுவான் அர்த்தமா. தலைவரே ரொம்ப பேசாதீங்க, இல்லைன்னா உங்க டைவர்ஸ் பண்ணிடுவேன். உங்கள் வயிற்றுல வர பிள்ளைக்கு அப்பெல்லாம் போயிடும். என்னது வயிற்றுல பிள்ளைக்கு அப்பெல்லாம் போயிருமா?
லூசு பயில கிறுக்கு பிடிச்சதே கிறுக்கு பிடிச்சி செத்த பயில நார பயில மூஞ்சி மோரையும் பாரு மூஞ்சி மோரையும். இன்னைக்கு நொங்கு சாப்பிடணும்னா ஒரு வீடியோ போட்டிருக்கா, நீ என்ன போட்டிருக்கா? பனை மரத்தில் நொங்கு, என் தலைவர் ஜாமான்ல தொங்கு.
உட்கார்ந்து யோசிப்பாங்களா, இல்ல யோசிச்சுட்டே உட்காருவாங்களா?
ஒன்றை தலையில கொட்டி கட்டி நான் தொங்க விடணும் செத்த பயல. எப்போ பார்த்தாலும் ஜாமான்ல தொங்கு. வாரியா தொங்க வாரியா வரியால நார பயலுலா.
ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு விஷயம் நடந்திருக்கும். நீங்கள் அழுதுருக்க கூட செய்வீங்க அதுக்கு. நான் 5 இயர்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த இன்சிடெண்ட் தான் இன்றைக்கி நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு காரணமான ஒரு இன்சிடெண்ட்டாக இருந்திருக்கும். அப்போது இன்றைக்கி நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு காரணமாக இருந்ததே அந்த பெயின்ஃபுல்லான இன்சிடெண்ட் தான். நீங்கள் நல்லா இதனால தான் நம்ம நல்லா இருக்க போகிறோம்னு தெரியாமல் நீங்கள் அதில் அழுதுருக்கீங்கல்ல. கரெக்ட். அப்போ பெயின் வரும்போது இனிமேல் அழுகிறத கொஞ்சம் நிப்பாட்டிக்கிறது நல்லது.